அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராகுகால பைரவ பூஜை மிக எளிமையாக செய்வது எப்படி, மந்திரம் என்ன, இந்த ஆடியோவில் உங்களுக்காக காத்திருக்கின்றது இந்த அற்புதமான ஆன்மீக தகவல். ஆடியோக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு அருமையான ஒரு அறிவிப்பு. அன்பானவர்களே, இந்த வருடம் நவராத்திரிக்காக நாம் ஒன்பது நாட்களும் மிக சிறப்பாக எளிமையான முறையில் வீட்டில் விளக்கு பூஜை செய்ய போகிறோம். இந்த நவராத்திரி நவவிளக்கு பூஜைகளை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத சொல்லித்தரத்துக்காக ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கியிருக்கேன். இந்த குழுவிற்கு சேவை கட்டணம் உண்டு. பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. மிக சிறப்பாக ஒன்பது நாட்களும் இந்த வருடம் நவராத்திரியின் போது உங்களுக்கு வழிகாட்டப்படும் அந்த குழுவின் மூலமாக. பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி இருபத்தி ஆறு புதன்கிழமை வளர்பிறை அஷ்டமி அன்று ராகு காலம் எத்தனை மணிக்கு? மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பதுக்குள்ள. நான் சொல்லும் இந்த பூஜையை மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பதுக்குள்ளே செய்ய முடிஞ்சவங்க செய்யுங்க. சுவாமி நான் வேலைக்கு போகிறேன், எங்களால் அந்த நேரத்தை செய்ய முடியாதுங்கிற சூழல் இருக்கவங்க அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யுங்க, அல்லது காலை ஒன்பது பதினைந்துலேருந்து பத்து பதினைஞ்சில் செய்யுங்க, அல்லது மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பதுக்குள்ளே இந்த பூஜையை வீட்டில் மிக எளிமையாக செய்யுங்கள். இந்த பூஜை செய்கிறதுக்கு பைரவர் சிலை படம் கண்டிப்பாக இருக்கணுமா அப்படின்னா இருந்தாலும் மகிழ்ச்சி, இல்லைனாலும் பரவாயில்ல, விளக்கு மட்டும் ஏற்றி இந்த பூஜையை செய்யுங்க. பைரவர் சிலை இருக்குது அப்படின்னா பைரவர் சிலைக்கு பன்னீர் அபிஷேகம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நான் சொல்லக்கூடிய இந்த பூஜையை செய்யறதுனால என்ன நன்மை கிடைக்கும்? சகல ஐஸ்வர்யங்களும் ஏற்படும், எதிரி தொல்லை நீங்கி ஆனந்தமாய் வாழலாம், புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வாய்ப்பு இருக்கிறவங்க பதினொன்றாம் தேதி பைரவர் ஆலயம் சென்று பைரவர் தரிசனம் செய்தால் உங்கள் குடும்பத்திற்கு கூடுதல் நன்மை கிடைக்கும். வாங்க, எப்படி பூஜை செய்கிறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். பூஜை செய்கிறதுக்கு சுவாமிக்கு நெய்வேத்தியமாக உப்பு கலக்காத தயிர் சாதம் வையுங்கள். உப்பு கலக்காத தயிர் சாதம் வைத்து தீபம் வடக்கு திசை நோக்கி நல்லெண்ணெய் தீபம் ஒரு தீபமோ மூன்று தீபமோ ஏற்றி வைத்து அந்த நெய்வேத்தியத்துக்கு முன்பாக அமர்ந்து சிகப்பு நிற மலர்களை கையில் வைத்து கொண்டு நான் சொல்லும் இந்த அற்புதமான மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும். ஓம் பைரவாய நமக, ஓம் பைரவாய நமக, ஓம் பைரவாய நமக என்ற இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி பைரவரை நீங்கள் வளர்பிறை அஷ்டமி அன்று வணங்கினால் பைரவர் உங்களுக்கு அனைத்து வரங்களையும் தருவார். பூஜை முடிந்த பிறகு தூபதீபம் காட்டிட்டு அந்த நெய்வேத்தியத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், மற்றவர்களுக்கும் பகிர்ந்து தரலாம். இந்த எளிய பூஜையை செய்து பைரவரின் அருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பானவர்களே, ஒரு அறிமுக வகுப்பு ஒன்று வாட்ஸ்அப் மூலமாக நடத்த போகிறேன் வருகின்ற பதினைந்தாம் தேதி. என்ன அறிமுகம்னு சொன்னால், நவராத்திரி பற்றிய மகிமைகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், திருவிளக்கு பூஜை பற்றிய மகிமைகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இலவச ஒரு நாள் அறிமுக வகுப்பு நடைபெற உள்ளது. அந்த இலவச அறிமுக வகுப்பு வாட்ஸ்அப் மூலமாக நடக்குது. அந்த வாட்ஸ்அப் குழுவோட லிங்க்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஒரு நாள் இலவச அறிமுக பாடம், நவராத்திரி விளக்கு பூஜை பற்றிய அறிமுக பாடம். விருப்பம் இருக்கிறவங்க அந்த லிங்கை பயன்படுத்தி அந்த குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.